எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் இட்லி தோசையே சாப்பிட்டுட்டு போர் அடிக்குதா? உங்களுக்கு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது கோதுமை மாவில் தான் இந்த ரெசிபி நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு கண்டிப்பாக முட்டை வந்து வேணும். இது காலையில் ஸ்கூலுக்கு அனுப்புகிற குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், வேலைக்கு போகிறவங்களுக்கும் இது வந்து கண்டிப்பாக பிடிச்ச மாதிரியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம வந்து எப்படி சப்பாத்திக்கெல்லாம் பிசைஞ்சு எடுப்போமோ அதே மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்க்குறேன், ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து நெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். மாவு வந்து ஊறிட்டுருக்க டைங்களில் ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் ரெண்டு முட்டை நான் உடச்சிக்கிட்டு ஊற்றிக்கிட்டேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக உப்பு, அதே மாதிரி கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். காரம் வந்து உங்கள் விருப்பம் போல தான், உப்பும் உங்களோட டேஸ்ட்டு போல தான். நல்லா கலந்துக்கலாம். இந்த முட்டை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையாக கலந்து விடணும். நல்லா போட்டு இப்படி அடிக்கக்கூடாது. அடித்து மிக்ஸ் பண்ணோம்னா கொஞ்சம் தண்ணி வந்து தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும் முட்டையிலேருந்து. அப்படி நம்ம பண்ணாமல் லைட்டாக கலந்து அதை அப்படியே வச்சிடலாம். இப்போது ஒரு ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து சப்பாத்தி கட்டையில் நம்ம எப்போவும் எப்படி சப்பாத்தி தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்ப வந்து ரவுண்ட் ரவுண்டான ஷேப் வரணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வீட்டில் எப்போவும் எப்படி சப்பாத்தி வைப்பீங்களோ அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நான் வந்து அந்த சப்பாத்தி கட்டை ஃபுல்லாகவே நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கிட்டேன். இதுக்கு நடுவில் வந்து என்ன வைக்க போகிறோன்னா நம்ம வந்து முட்டை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலவை கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொஞ்சமாக லைட்டாக மெதுவாக அப்படி பரப்பி விட்டுக்கலாம். இதோட ஃபுல் சீட் அளவுக்கு நம்ம பரப்ப வேண்டிய அவசியம் இருக்காது. அப்படி பரப்புனிங்கன்னா இது மாவுலேருந்து வெளியில் வர வந்துடும். வெளில வந்துச்சுன்னா நமக்கு நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோமோ அது அப்படியே மாறிடும். இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்து அந்த மாவு ஓரங்கள் ஃபுல்லாக லேசாக தான் நான் தடவிக்கிறேன். ரொம்பலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி ஆக்கிராதீங்க, அப்போ அந்த கட்டையிலேருந்து எடுக்க முடியாது நம்மளால். ஏன்னா இது நம்ம மடிக்கும்போது நமக்கு ஒட்டிக்கணும், அவ்வளோதான். கோதுமை மாவு வந்து லைட்டாக ஒன்றோட ஒன்று டச் பண்ணாலே ஒட்டிக்கிறோம். அதனால் லேசாக மட்டும் தண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சைடில் இருந்தும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்படி க்ளோஸ் பண்ண உடனேயே நமக்கு வந்து முட்டை கலவை வந்து வெளியில் வராது, உங்களுக்கு பார்க்கையிலே தெரியும். இப்போ அந்த சீட்டை வந்து லேசாக அப்படி அமுத்தி கொடுத்துட்டு இப்போ கீழே இருந்து மடித்து இந்த மாதிரி வச்சு அதையும் லேசாக அமுத்தி கொடுத்துட்டு அதே மாதிரி மேலே ஒரு ஒரு பாகம் இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே எடுத்து அதையும் அப்படியே மடித்து விட்டு நான் வந்து இந்த மாதிரி அமுத்தி கொடுத்துக்கிறேன்.
இப்போது இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் முட்டை கலவை கொஞ்சம் கூட வெளியிலே வராது. இப்போ நம்ம இதை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தோசைக்கல்லில் தான் பண்ண போகிறோம். தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதை வந்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ எடுத்து ஃபஸ்ட்டு வந்து இந்த நம்ம மடித்து விட்ட பாகத்தை மேலே வச்சு இந்த மாதிரி வேக வைங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் எடுத்து அதை சுற்றி லைட்டாக நான் போட்டுக்கிட்டேன். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. இப்போ இதை ரெண்டு சைடும் திருப்பி விட்டு ரொம்ப தோசைக்கல் ரொம்ப சூடு வந்துடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஃபஸ்ட்டு சூடு ஆக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஸ்லோவாக ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைங்க. அப்போ தான் உள்ளே இருக்க முட்டை கலவையும் வேகும். இல்லைன்னா வெளியில் அந்த கோதுமை மாவு நல்லா கலர் கொடுத்து இந்த மாதிரி வந்துடும், உள்ளே முட்டை வந்து வேகாமல் இருந்துடும். பொறுமையாக வேக வைங்க. இப்போது லைட்டாக அந்த மாதிரி தூக்கி இந்த கார்னர் சைடும் அந்த சூடு வர்றதுக்காக மட்டும் நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு வெந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள் கலர்ஃபுல்லாகிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே செஞ்சிடுங்க. இப்போ சூப்பரான இப்போ வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு எதுவுமே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உள்ளே பாருங்கள் அந்த முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா முட்டை சேர்த்துங்கிற ஸ்மெல்லே இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.